வணக்கம் அன்பு உள்ளங்களே, இந்த பதிவில் ஜென்ம நட்சத்திர பலன்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா நீங்கள்? இந்த பதிவு உங்களுக்கானது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆள்பாதி ஆடைபாதி என்பதற்கு முழுதாரணமாய் உங்களது உடைகளையும் ஆபரணங்களையும் பேணிக்காப்பீர்கள். மற்றவர்களை கவரும் விதமாய் உங்களது செயல்பாடுகள் அமைத்துக் கொள்வீர்கள். மனதிற்கு பிடித்தமான உணவு வகைகளை ருசித்து சாப்பிடுவீர்கள். மற்றவர்களால் புகழப்படும் காரியங்களை செய்வதில் அதிக ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். பிரயாணம் செய்வதிலும் அதிக நாட்டம் உடையவராய் இருப்பீர்கள். வருங்காலத்திற்கான சேமிப்பை மேற்கொள்வதில் அனைத்து வழிகளையும் பின்பற்றுவீர்கள். இதமான வார்த்தைகளை பேசுபவர், கல்விமான், சிவந்த கண்கள் உடையவர், மிகவும் உழைத்துச் செல்வத்தை தேடுபவர், பின்னால் வருவனவற்றை முன்னாலேயே அறிந்து செயல்படுபவர். வியாபாரி, கடினமான வார்த்தைகளை பேசுபவர், பலவிதமான எண்ணங்களை எண்ணுபவர், வேசிகளின் பிரியர், நகை அரகர், உயர்ந்த பண்புள்ளவர். ஒழுக்கமும் தைரியமும் இவர்களிடம் மேலோங்கி இருக்கும். புத்திக்கூர்மையோடு எதையும் அணுகுவர். வியாபாரத்தில் ஆர்வத்துடன் ஈடுபடுவர். விவசாயப் பணிகளில் நாட்டம் கொள்வர். உண்மை நீதி உடையவர்களாக இருப்பர். மக்கள் மத்தியில் செல்வாக்கோடு வாழ்வர். பூரம் முதல் பாதத்தில் பிறந்தவர் தீரன், இனிமையான பேச்சு உடையவர், கோபம் உடையவர், ஆசாரம் உள்ளவர், வீரம் உடையவர், செல்வம் இல்லாதவர், சிறிய வீட்டை உடையவர், வியாபாரம் செய்பவர். பூரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர் உழவர், தாகம் உடையவர், மனக்கிலேசம் உடையவர், பிறர் உதவி இல்லாதவர். பூரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர் நல்ல குணமுடையவர், உடையவர், புகழ் உடையவர். பூரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர் துக்கம் உடையவர், வடு உள்ளவர், நித்திப்பவர், பிராமணர்களையும் தெய்வங்களையும் துதிப்பவர். அன்பு உள்ளங்களே, மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.